Lakshman Additional. Hindu சமய அறநிலையத்துறை திருக்கோயிலில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் கருணை கொடைக்கான காசோலைகளை வழங்கி வருகை வழங்கிட வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய தலைமை செயலர் அவர்களையும் இந்து அறநிலையத்துறையினுடைய ஆணையர் உள்ளிட்ட அறநிலையத்துறை அலுவலர்களையும் துறையின் சார்பிலே நான் அன்போடு வரவேற்கின்றேன். இந்து சமய அறநிலையத்துறையானது தொன்மை வாய்ந்த பழமை மாறாமல் புனரமைத்து குடமுழுக்கு நடத்துதல், பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி வழங்குதல் மற்றும் ஓய்வு பெற்ற பணியாளர் நலன்களை பாதுகாத்தல் போன்ற பல்வேறு பணிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய சீரிய வழிகாட்டலின்படி செவ்வையாக செம்மையாக மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான சட்டமன்ற அறிவிப்புகளை நிறைவேற்றிடும் வகையில் துறை நிலையிலான ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் திருக்கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பொங்கல் கருணை கொடை ரூபாய் ஆயிரத்தை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தியும், தொழிலாளர் சேமநிதி இபிஎஃப் மூலம் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு முதன்முறையாக பொங்கல் கருணை கொடையாக ரூபாய் இரண்டாயிரமும் வழங்கப்படுகின்றது. இத்திட்டத்தின் மூலம் மூவாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஓய்வூதியர்கள் மற்றும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறுகின்றனர். அந்த வகையிலே இந்து சமய அறநிலையத்துறை துறை ரீதியாகவும் தொழிலாளர் சேமநிதி மூலமாகவும் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு பொங்கல் கருணை கொடைக்கான காசோலைகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நான் மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
குடும்ப ஓய்வூதியம் பெறும் பயனாளிகள் விவரம். துரை குருக்கள், வெங்கடரத்தினம், Manoharan, Alli, Parimala, Neelavathi, Thiagarajan, Muralidharan, Thirunavukkarasu, Selvakumari, Vijayakumari, Thilagam.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்களில் அந்த பொங்கல் கருணை கொடை ரூபாய் ஆயிரத்தை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தியும், தொழிலாளர் சேம நல நிதி மூலம் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு முதல் முறையாக பொங்கல் கருணை கொடையாக ரூபாய் இரண்டாயிரத்துக்கான காசோலைகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில்.
மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், துறை அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பாக நடத்தப்பெற்றுள்ள தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்களில் தேர்வுபட்டுள்ள மூன்றாவது நபருக்கு பணி நியமன ஆணை வழங்குறதுக்கு வருகை தந்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருகென பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவில் இவ்விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு துறைக்கு ஊக்கம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வரவேற்கிறேன். இவ்விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும், மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களும், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இயக்குநர் உள்ளிட்ட அனைவரும் வருக வருக வரவேற்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் இத்துறை சார்பாக இதுவரை இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்கள் பல்வேறு நிறுவனங்களில் பணி நியமனம் பெற்றுள்ளார்கள். இச்சிறப்பு நிகழ்வுகளை காணொலி காட்சி வாயிலாக பார்வையிடுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் தமிழ்நாடு இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக உருவெடுத்துள்ளதுடன் உலகளாவிய முதலீடுகளுக்கான நம்பகமான இடமாகவும் மாறியுள்ளது. வேலை வாய்ப்புகள் மூலமே வளர்ச்சி என்ற நோக்குடன் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் கீழ் இயங்கும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை தனியார் துறை முகாம்களை நடத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இதுவரை முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் உட்பட இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதில் பதினைந்து லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐந்து இளைஞர்கள் பங்கேற்று இரண்டு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது பேர் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகளை பெற்றுள்ளனர்.
இதில் ஐயாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது மாற்றுத்திறனாளி வேலை நாடுனர்களுக்கும் அவர்களுக்கு பொருத்தமான வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. இந்த மகத்தான பயணம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல மைல் கற்களை கடந்து வந்துள்ளது. பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று ஒரு லட்சமாவது பணி நியமன ஆணை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டது. இதன் முத்தாய்ப்பாய் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மூன்று லட்சமாவது பணி நியமன ஆணையை இன்று வழங்கி பெருமைப்படுத்துகிறார்கள். தொடர்ச்சியான செயல்பாடுகள் மூலம் நிலையான வேலை வாய்ப்புகளை உறுதி செய்து நம் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்தி மாண்புமிகு முதலமைச்சரின் தொலைநோக்கு இலக்கான ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நம்பிக்கையுடனும் பெருமையுடனும் அடைவதை உறுதி செய்கிறது.
லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பு கனவை நனவாக்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மூணு லட்சமாவது நபருக்கு பணி நியமன ஆணை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Praveen Raj, Aishwarya, Joe Manase, Parveen, Delhi Ganesh, Nandini, Suman, Shalini, Rajkumar, Haripriya.
வணக்கம். தமிழ்நாடு இளைஞர்களின் வாழ்வில் ஒளியேற்றி இன்று மூன்று லட்சமாவது நபருக்கான பணி நியமன ஆணையினை வழங்கி வரலாற்று சாதனை படைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு தொடர்ந்து ஊக்கமளித்து வரும் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும்
நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த சிறிய சீரிய நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் மாண்பு சார்பாக முடிக்கப்பட்டுள்ள எண்பது புள்ளி ஆறு ரெண்டு கோடி செலவில் திட்டப்பணிகளை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அரசின் இலக்காகும். இந்த லட்சிய பயணத்தின் தொடர்ச்சியாக பால்வளத்துறையின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்குடியில் ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் நாளொன்றுக்கு முன்னூறு மெட்ரிக் டன் திறன் கொண்ட புதிய கால்நடை தீவன உற்பத்தி ஆலை, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் ரூபாய் ஆறு புள்ளி ஏழு இரண்டு கோடி மதிப்பீட்டில் நாளொன்றுக்கு இருபத்தி ஐந்து மெட்ரிக் டன் திறன் கொண்ட புதிய ஊறுகாய் புல் தீவன கட்டுகள் உற்பத்தி ஆலை, திருச்சி மாவட்டம் கொட்டப்பட்டில் ரூபாய் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஏழு கோடி மதிப்பீட்டில் நாளொன்றுக்கு ஆறாயிரம் லிட்டர் ஐஸ்கிரீம் தயாரிக்கும் தொழிற்சாலை மற்றும் பத்தாயிரம் லிட்டர் நொதியூட்டப்பட்ட பால் உபப்பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை, திருவண்ணாமலை மாவட்டம் வேங்கிக்காலில் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நுண்ணுயிரியல் ஆய்வுக்கூடம், கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நுண்ணுயிரியல் ஆய்வுக்கூடம், கரூர் மாவட்டம் தோரணைக்கல்பட்டியில் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நுண்ணுயிரியல் ஆய்வுக்கூடம், தர்மபுரி மாவட்டம் தர்மபுரியில் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நுண்ணுயிரியல் ஆய்வுக்கூடம், கோயம்புத்தூர் மாவட்டம் பச்சாபாளையத்தில் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நுண்ணுயிரியல் ஆய்வுக்கூடம் என ரூபாய் எண்பது கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் மாநிலத்தின் பால்வளத்துறைக்கு புதிய உயிரூட்டும் பல்வேறு திட்டப்பணிகளை திறந்து வைத்தமைக்கு எளிய விவசாயிகளின் வாழ்வில் ஒளியேற்றவும் நுகர்வோருக்கு தரமான பொருட்களுடன் செயல்படும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி அறிதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையத்தின் சார்பில் ரூபாய் எண்பது புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் எட்டு முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து சிறப்பித்துள்ள பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறோம் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பால் பால்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், அரசு செயலர் அவர்களுக்கும், ஆவின் நிர்வாகத்தின் இணை மேலாண்மை இயக்குநர் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ்நாடு வேர்ஹவுசிங் பாலிசி மற்றும் Tamil Nadu circular economy investment policy வெளியிடும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்னும் மகிழ்வுடன் வரவேற்கிறேன். மேலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர், மதிப்புக்குரிய தலைமை செயலாளர், எம்டி கைடன்ஸ், எம்டி டிட்கோ உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். முதலாவதாக Tamil Nadu warehousing policy twenty twenty சிக்ஸை வெளியிடும்படி மாண்புமிகு முதலமைச்சர் உடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இக்கொள்கையை பற்றிய காணொலி தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசால் இந்தியாவின் சரக்கு போக்குவரத்து மற்றும் சேமிப்பு கிடங்கு திறன் மையமாக மாநிலத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு துணிவுமிக்க வழிகாட்டுதலாக தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு கொள்கை இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இக்கொள்கை சேமிப்பு கிடங்கு மேம்பாட்டாளர்கள் மற்றும் இயக்குபவர்களுக்கு பல்வேறு நிதி மற்றும் நிதிசாரா சலுகைகளை வழங்குகிறது. அதன்படி ஒயிட் கேட்டகரி ஸ்டேட்டஸ் நீட்டிப்பு மற்றும் பசுமை சூழலுக்கான ஊக்கத்தொகைகள், பெரிய அளவிலான மற்றும் பொருட்கள் சார்ந்த சேமிப்பு கிடங்கு மேம்பாட்டிற்கான சிறப்பு சலுகைகள் மற்றும் நிலை இரண்டு, நிலை மூன்று நகரங்கள், கேட்டகரி சி மற்றும் டெல்டா மாவட்டங்களில் சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. கூடுதலாக பொது மற்றும் தனியார் கூட்டாண்மையுடன் இத்துறை வளர்ச்சியை விரிவுபடுத்த ஆறு முக்கிய உத்தி சார்ந்த கரு பொருட்களை உருவாக்குவதுடன் இக்கொள்கை அரசு மற்றும் தனியார் நிலங்களில் சேமிப்பு கிடங்கு பூங்காக்களை நிறுவுவதை ஊக்குவிப்பதற்கும் சிறப்பு சலுகைகளை வழங்குகிறது. இந்த கொள்கையை வெளியிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்ததாக தமிழ்நாடு சர்க்குலர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை வெளியிடும்படி மாண்பு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இருக்கு சார். இப்போது இக்கொள்கையை குறித்த காணொலி பார்க்கலாம்.
சுழற் பொருளாதாரம் என்பது டேக் மேக் டிஸ்போஸ் என்ற பழைய முறையை மாற்றி கழிவுகளை குறைத்து வளங்களை மீண்டும் உற்பத்திக்கு கொண்டு வரும் ஒரு புதிய வளர்ச்சி பாதையாகும். பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்து அத்துடன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் இணைத்திடும் வகையில் தமிழ்நாடு அரசு.
சுழற் பொருளாதார உற்பத்தியை விரைவாக பின்பற்ற முதன்மை துறைகளான ஜவுளி, வாகனத்துறை, மின்னணுவியல் மற்றும் நெகிழி துறைகளில் மறுசுழற்சி மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த கழிவு மேலாண்மையில் கவனம் செலுத்த இக்கொள்கை முனைகிறது. மறுசுழற்சி நிறுவனங்களுக்கு மூலதன மானியம், கேபிட்டல் சப்சிடி, வேலைவாய்ப்பு ஊக்கத்தொகை, எம்ப்ளாய்மெண்ட் இன்சென்டிவ், திறன் வளர்ப்பு ஊக்கத்தொகை, ஸ்கில்லிங் இன்சென்டிவ் மற்றும் டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம்களுக்கு சம்பள மானியம், பேரோல் சப்சிடி, குரு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு சிறப்பு மூலதன மானியம் தர சான்றிதழ் பெறும் திட்டம் ஆகிய பலத ஊக்கத்தொகைகள் மற்றும் சலுகைகள் இக்கொள்கையில் அளிக்கப்பட்டுள்ளது. இவற்றின் மூலம் உள்கட்டமைப்பு, புத்தாக்கம் மற்றும் வேலைவாய்ப்பு பலப்படுத்தப்படுகின்றன. வெறும் சலுகைகளுடன் நின்றுவிடாமல் பசுமை நிதியுதவி, திறன் மேம்பாடு, குறைந்த கார்பன் தொழிற்பூங்கா போன்ற முழுமையான சூழல் அமைப்பை உருவாக்குவதே இக்கொள்கையின் முதன்மை நோக்கமாகும். நிலைத்தன்மையும் நெகிழ்வுத்தன்மையும் கொண்ட வளர்ச்சியை முன்னெடுக்கும் வகையில் தமிழ்நாடு சுழற் பொருளாதார முதலீட்டுக் கொள்கை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வெளியிடப்படுகிறது.
தொழில்துறையின் சார்பாக கொள்கை குறிப்புகள் வெளியிடும் நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு சிமர் சிறப்பித்தமைக்கு மாண்புமிகு தமிழ் தமிழ் முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் தொழில்துறை அமைச்சருக்கும் மற்றும் தலைமை செயலாளர்கள் மற்றும் செயலாளர் உட்பட்ட அரசு அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் துறை.